அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனலை தொள்ளாயிரத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜ் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னோட லொக்கேஷன் தானே பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு வருஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணை தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது, எங்கள் ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். இன்றைக்கி வந்து ஒரு அருமையான புத்தகமாக கன்னி தெய்வத்தை ஜாதகத்தில் கண்டுபிடிக்கும் முறை மற்றும் கன்னி தெய்வ வழிபாடு ஏ டு இசட் வழிபாட்டு முறைகள் அந்த புத்தகத்தை வெளியிடல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். கன்னி தெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வங்க. குலதெய்வத்தோட ஒருபடி மேலே வீட்டில் இறந்து போன இறந்து போன பெண்கள் தான் கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. அதை எப்படி வழிபடணும் எல்லாமே டீட்டெயிலாக இருக்குது. ஜாதகத்தில் கன்னி தெய்வத்தை எப்படி வழிபடணும்னு இருக்குது. அதுக்குண்டான மாதங்களே வந்து ஆடி தை தான். தை மாதம் இப்போ வரப்போகிறதுனால அந்த புத்தகத்தை வெளியிடுறேன். இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். கன்னி தெய்வம் யார், ஏன் இறந்து போன பெண் பிள்ளை கன்னி தெய்வமாக மாறுகிறது, கன்னி தெய்வத்தை ஜாதகம் மூலம் அறிவது எப்படி, கன்னி தெய்வத்தின் சக்தி, பல பெண்கள் திருமணம் தடை, முதிர்கன்னியாக ஆவதற்கு காரணம் என்ன, கன்னி தெய்வ வழிபாட்டுக்குரிய திசை, எந்த ரூமில் கன்னி மூலியை கன்னி வழிபாட்டுக்கு தேர்ந்தெடுக்க வேண்டும், வாடகை வீட்டில் வசிப்போர் வேறு வீடு மாறினாலும் அந்த தெய்வத்தை வழிபடலாமா, கன்னி எப்படி என்றால் என்ன, கன்னி பெட்டி என்றால் என்ன, கன்னி தெய்வ வல்லங்க வணங்க ஏற்ற மாதங்கள், நாட்கள் மற்றும் நேரம், பெண்கள் பிறந்த வீட்டு கன்னியா புகுந்த வீட்டு கன்னியா, பெண்களுக்கு கன்னி தெய்வத்தை வழிபடும் முன் விரதம் இருக்க வேண்டுமா, யாருடைய பெண் குழந்தை இருந்தாலும் அவர் மட்டும்தான் கன்னியை வழிபட்டால் போதுமா, குடும்பத்தை சேர்ந்துதான் கன்னியை வழிபடணுமா இல்லை தனியாக வழிபட்டால் போதுமா, கன்னி தெய்வத்தை வணங்கினால் குலதெய்வம் கோபப்படுமா, வீட்டில் ஒரு இறப்பு ஏற்பட்டால் அந்த ஒரு வருடத்துக்குள் கன்னியை வழிபடலாமா, பூஜை ரூமில் வைத்துதான் கன்னி தெய்வத்தை வழிபடணுமா, கன்னி இறந்த வருடம் அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கு ஏற்ற சைஸுடைய ஆடையை தான் அடித்து வழிபட வேண்டுமா, ஒரே வீட்டில் பல்வேறு வயதுடைய ரெண்டு மூணு பெண் குழந்தைகள் இறந்தால் அந்த சைஸுடைய ஆடையைத்தான் வைக்க வேண்டுமா, கன்னிக்கு பிடித்த உணவு மற்றும் பிடித்த பொருட்கள், கன்னி தெய் கன்னி தெய்வ வழிபாட்டு பூஜை முறைகள் என்னென்ன, கன்னி பெட்டியை யார் தொடலாம், புது பெட்டியை தொடுவதாக இருந்தால் பழைய பெட்டியை என்ன செய்ய வேண்டும், கன்னி தெய்வ சாமியாக யார் மீது வரும், கன்னி தெய்வத்தின் தினசரி வழிபடலாமா, வழிபாட்டு முறை என்ன, கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை போன்ற தலைப்புகளில் விரிவான விளக்கங்கள் இருக்குது.
பார்ப்போம். அந்த நான் வந்து வாஷிங் ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா நீங்க நேற்று எங்க வீட்டுல பார்த்தது. அதை வேணா நீங்க அங்க இருக்கிறத கீழே வச்சுக்கிட்டு நம்ம இங்க இருந்து பாக்குறீங்க, சரிங்களா? ஏன்னா நேற்று நான் பக்கத்துலயும் பேசிட்டு தான் பார்த்தேன். ரைட்டா வந்து பண்ண பதிலோட
கன்னி தெய்வத்தை நீங்கள் கும்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை ஜாதகத்துலேயும் கண்டுபிடிச்சி அதை எப்படி முறைப்படி கும்பிடலாம்னு ஏ டு செட் இருக்குது இந்த புத்தகத்தில். இந்த புத்தகத்தை பெறுவதற்காகவே ஒரு குழு குழு உருவாக்கியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க்கு அனு அனுப்புகிறேன். அதை கிளிக் பண்ணி இந்த குழுவில் இணைஞ்சிக்கிடலாம். இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நேரடியாக என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு நீங்கள் எப்போனாலும் தொடர்பு கொண்டு இந்த கன்னி தெய்வ புத்தகத்தை வணங்கலாம், வாங்கி கொள்ளலாம். சரிங்களா? அதுக்காண்டி தான் அந்த பதிவு, பயனுள்ள பதிவு. வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.